வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெற்பழநோய் தாக்குதல் மற்றும் கட்டுப்பாடு. நோய் வளர்ச்சிக்கு சாதகமான நிலைகள்: மழை மற்றும் அதிக ஈரப்பதம், அதிக தழைச்சத்து கொண்ட மண், அதிக காற்று இருப்பதினால் ஒரு பயிரிலிருந்து மற்றொரு பயிருக்கு பூஞ்சான வித்துக்கள் எளிதில் பரவும் வாய்ப்பு, பூஞ்சான இலை முடிச்சுக்கள் மற்றும் இலை வித்துக்கள் குளிர்காலத்தில் உயிர் பிடித்திருத்தல், நெற்பயிர் பூத்தல் பருவம். தாக்குதலின் அறிகுறிகள்: ஒவ்வொரு தனி தானியமும் மஞ்சள் நிறமாக மாற்றமடைந்து காணப்படும். நோய் தாக்கப்பட்ட தானிய நெல்லில் மென்பட்டு துணி போன்ற தோற்றத்துடன் பச்சையான கருப்பு நிற நெற்பழ உருண்டைகள் காணப்படும். முதலில் இந்த உருண்டைகள் மிகவும் சிறியதாகவும் பின் வளர்ச்சியடைந்து 1 சென்டிமீட்டர் அளவு வரை வளர்ச்சியுறும். பூஞ்சான் வளர்ச்சி தீவிரமாகும் போது நெற்பழ உருண்டைகள் வெடித்து ஆரஞ்சு நிறமாக மாறி பின் பச்சை அல்லது கரும்பச்சை நிறத்திலும் மாறிவிடுகிறது. இவை பூப்பகுதிகளை சுற்றியும் நெல் உமிகளுக்கிடையேயும் காணப்படும். தாக்கப்பட்ட கதிரிலுள்ள தாக்கப்படாத மற்ற மணிகள் அனைத்தும் நல்ல மணிகளாகவே இருக்கும். கட்டுப்பாடு: நோய் தாக்கப்பட்ட வைக்கோல் மற்றும் பயிர் தூர்களை அகற்றி அழித்தல் வேண்டும். நோயற்ற விதைகளை பயன்படுத்த வேண்டும். எதிர்ப்பு திறனுள்ள ரகங்களை பயிரிட வேண்டும். 1 கிலோ விதைக்கு 2 கிராம் என்ற அளவில் கார்பன்டசைமுடன் விதை நேர்த்தி செய்தல் வேண்டும். மாற்று பயிர்களை அழிப்பதற்கு வயல் வரப்புகள் மற்றும் பாசன வாய்க்கால்களை சுத்தமாக வைத்தல் வேண்டும். மிகுதியான தழைச்சத்து உரம் அளித்தலை தவிர்க்க வேண்டும். தேவையான தழைச்சத்து உரத்தை பிரித்து அளிக்க வேண்டும். குளிர் பருவத்தில் நோய் தாக்கத்தை முறையாக கண்காணிப்பது மிகவும் அவசியம். கண்ணாடி இலைப்பருவம் மற்றும் 50% பூக்கும் பருவங்களில் பூஞ்சான நோய் தாக்குதலை தடுப்பதற்கு காப்பர் ஆக்சிகுளோரைடு 500 கிராம் அல்லது புரோபிகோனசோல் 25% EC 200 milli அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு 77 WP 500 gram இவற்றில் ஏதாவது ஒன்றை தெளிக்க வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.